Hi friends, welcome to Tamil Travel Talkies channel. நம்ம சேனல் தொடர்ந்து பார்க்குறவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், மூணார், தேக்கடி, ஆலப்புழா ஹவுஸ் போட் இந்த மாதிரி நிறையா கேரளாவில் இருக்கிற டூரிஸ்ட் பிளேசஸ் எல்லாம் வீடியோ பண்ணிட்டு ஹனிமூன் பேக்கேஜ், ஃபேமிலி பேக்கேஜ் எல்லாம் சேனல் வழியாக புக் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். அது எல்லாமே கேர்மை டிராவல் மூலியமாக தான் நம்ம வந்து ஆஃபர் ரேட்டில் புக் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். நம்ம சப்ஸ்கிரைபர் எல்லாம் வயநாடு வந்து போகணும், அதுக்கும் எங்களுக்கு வந்து பேக்கேஜ் கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. ஸோ அதுக்காக தான் இப்போ வந்து நம்ம வந்து வயநாடுக்கு வந்திருக்கோம். வயநாட்டில் வந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ரெசார்ட்டு, ஸ்டே இதெல்லாம் பண்ணி நம்ம வந்து பேக்கேஜாக பண்ணி தர போகிறோம். அந்த விதத்தில் இன்றைக்கி நம்ம வந்திருக்கிறது எங்கன்னா ஒரு வாட்டர் ஃப்ரண்டில் இருக்கிற ஒரு luxury resort பா இருக்கிற ஸ்டேவுக்கு தான் நம்ம வந்திருக்கிறோம். இங்கே வந்து 20 ரூம்ஸ் இருக்குது. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா வாட்டர் ஃப்ரண்ட். நம்ம ஸ்டேலேருந்து பார்த்தோம்னா முன்னாடி ஃபுல்லும் தாமரையாக அப்படியே நிறைஞ்சிருக்கும். இங்கே வந்து ஒரு டேம் இருக்குது. டேமோட ஒரு எண்டு பகுதி இந்த இடத்துல தான் நம்ம ஸ்டே பண்ண போகிறோம். ரொம்பவே நேச்சரான பகுதி, எந்த ஒரு நாய்ஸும் கிடையாது, பேர்ட் சவுண்டு மட்டும்தான் கேட்கும். இங்கேயே பார்த்தீங்கன்னா நிறையா ஃபெசிலிட்டிஸ் இருக்குது. ஸ்பா இருக்குது, ஜிம் இருக்குது, பேட்மிண்டன் விளையாடுறதுக்கு ப்ளே கிரவுண்ட் இருக்குது, கிட்ஸ் ப்ளே பண்ணுறதுக்கு ப்ளே ஏரியா இருக்குது. சுற்றியும் பார்த்தீங்கன்னா காஃபி தோட்டம் தான். நாங்கள் வந்தப்போ மான்களெல்லாம் கூட பார்த்தோம். ஸோ ரொம்பவே ஒரு நேச்சரான பிளேஸில் தான் இருக்கிறோம். ஓகே, வாங்க போய் சாப்பிட்டு வந்து அங்கே இருக்கிற ரூம் என்னென்ன ஃபெசிலிட்டிஸ் இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் உங்களுக்கு நான் எக்ஸ்ப்ளோர் பண்ணுறேன். நம்ம ரெஸ்டாரண்ட் போகிற வழியிலே பார்த்தீங்கன்னா லெஃப்ட் சைடு பேட்மிண்டன் கோர்ட் இருக்குது. இங்கே ஸ்டே பண்ணிக்கும் போது டைம் ஸ்பெண்ட் பண்ணோம்னா இங்கே வந்து நம்ம விளையாண்டுக்கலாம். அங்கே அப்படியே கீழே போகலாம். ரொம்பவே ஒரு சூப்பரான வியூ இருக்கிற இடம். ரெசார்ட்டோட லாஸ்ட்டில் தான் வந்து ரெஸ்டாரண்ட் இருக்குது. அப்படியே கீழே போயிடுவோம். எல்லோரும் பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. Hot milk, grape juice, tea, coffee, fruits எல்லாம் சாப்பிட்டுட்டு இருக்கனால தீர்ந்துருச்சு. ப்ரெட்டு, அப்பம், இதுக்கடுத்து வெஜ்ஜி ஸ்டவ் இருக்குது. பூரி வச்சுருக்காங்க, பூரிக்கு பஜ்ஜி. நம்ம வந்து பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட ஸ்டார்ட் பண்ணியாச்சு. எல்லாத்துலேயும் ஒவ்வொன்று டேஸ்ட் பண்ணுறதுக்காக எடுத்துருக்கேன். ஆக்சுவலி இந்த ரெஸ்டாரண்ட் பார்த்தீங்கன்னா இந்த வாட்டர் ஃப்ரண்ட்ல இருக்கிறதுனால ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. நம்ம ஏற்கனவே பார்த்தீங்கன்னா தேக்கடியில் ஒரு ரிசார்ட்டில் வந்து ஃபாரஸ்ட் வியூவில் வந்து நம்ம உட்காந்து சாப்பிட்ருக்கோம். சேனல் திறந்து பார்க்குறீங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இந்த ஸ்டே வந்து பார்த்தீங்கன்னா வியூ ஆகட்டும், நம்ம உட்காந்து சாப்பிட்ற இடமாகட்டும், ரெஸ்டாரண்ட் வந்து எல்லாமே டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. சரி ஓகே, பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டு நம்ம அப்படியே கண்டினியூ பண்ணுவோம். பிரேக்ஃபாஸ்ட்லாம் சாப்பிட்டாச்சு. டேஸ்டெல்லாம் உண்மையிலுமே ரொம்பவே சூப்பர். கிரேப் ஜூஸ்லாம் அல்டிமேட். ரெண்டு டம்ளர் வந்து குடிச்சாச்சு. அடுத்ததான் எல்லாரும் கேட்பீங்க, இன்ட்ரோலாம் கொடுத்தேன், என்ன ரெசார்ட்டில் ஸ்டே பண்ணியிருக்க, என்ன பேக்கேஜ் அமௌண்ட், இது மாதிரிலாம் கேட்பீங்க. அது எல்லாமே வீடியோட டிஸ்கிரிப்ஷனில் கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கோம், வீடியோவில் இருக்குது. நீங்கள் அதை கான்டாக்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு பேக்கேஜோட டீட்டெயில் வந்து ஃபுல்லாக சொல்லிடுவோம். ஏன்னா இங்கே நம்ம 2-3 ரெசார்ட்டில் வந்து பேக்கேஜ் பண்ணிகிட்டு இருக்கோம். ஸோ அப்படிங்கும்போது ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு ரேட் வரும். நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணிங்கன்னா உங்களுக்கு டீட்டெயில்ஸ் ஃபுல்லுமே நம்ம அனுப்பிச்சு கொடுக்குறோம். ஓகே, வாங்க இங்கே இருக்கிற ரூம் எல்லாம் போய் எப்படி இருக்குன்னு நான் வியூஸ் காட்டுறேன். இங்கே பார்த்தீங்கன்னா இந்த ஸ்விம்மிங் பூலுக்கு மேலே தான் வந்து நம்ம வந்து ஸ்டே பண்ணியிருக்கோம். நம்ம யூஸ் பண்ண ரூம் எல்லாம் கலைஞ்சிருக்கு. ஸோ அதனால் நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, இந்த ரூமுக்கு இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா மேலே பாருங்கள், டாப்பில் வந்து ஒரு ரூம் இருக்குது. அங்கே போய் நம்ம ஃப்ரெஷ்ஷாக ரூம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நான் வியூஸ் காமிச்சிடுறேன். அங்கேருந்து நம்ம பார்த்தோம்னா இந்த ரெசார்ட் ஃபுல்லுமே கீழே வரையும் நமக்கு கிளியராக தெரியும். ஸோ அதனால் நம்ம அங்கே போய் அந்த ரூமோட வியூஸ் எல்லாம் பார்த்துட்டு இங்கேருந்து இந்த பூல் வியூவில் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு காட்டுறேன். வாங்க மேலே போகலாம்.
இந்த ரூமோட வியூ தான் நம்ம போய் பார்க்க போகிறோம். இங்கே பார்த்தீங்கன்னா பால்கனி இருக்கும். ஸோ இங்கே மேக்ஸிமம் எல்லா ரூமுக்கும் வந்து பால்கனி இருக்கும். கீழே இருக்கிற ரூமுக்கு பார்த்தீங்கன்னா வெளியே சிட் அவுட் இருக்கும். இந்த ரூம் தான் இந்த ரெசார்ட்லேயே இருக்கிற ஹைட்டான ரூம். இதுக்கு சைடில் இந்த ரூம் தான் நம்ம போய் பார்க்க போகிறோம். இங்கே பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஸ்பா, ஜிம் இருக்குது. ஃபஸ்ட் நம்ம போய் ரூம் பார்க்கலாம். ரூம் பார்த்துட்டு அதுக்கப்புறமா வந்து இந்த ஸ்பா, ஜிம் எல்லாம் எப்படி இருக்குங்கிறத பார்த்துடலாம். ஸோ இதுதான் என்ட்ரன்ஸ். இந்த பில்டிங்கில் பார்த்தீங்கன்னா ரெண்டு ரூம் இருக்குது. இந்த சைடு ஒரு ரூம், இந்த சைடு ஒரு ரூம் இருக்குது. சரி, உள்ளே போய் ரூமோட வியூ எல்லாம் பார்த்துடலாம்.
ரூம் உள்ள வந்தோடனே பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து லக்கேஜ் எடுத்து வருவோம். லக்கேஜ் எடுக்கிறதுக்கு லெஃப்ட் சைடில் வந்து ஒரு ஸ்பேஸ் இருக்கு. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா வாஷ்ரூம், அதோட திங்ஸ் எல்லாமே இருக்கு. இதுக்கு அடுத்தா இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு சின்ன டேபிள். இங்கே வந்து நமக்கு தேவையான வாட்டரு, கெட்டில், டீ, காஃபி போடுறதா இருக்கலாம் இருக்கு. கீழே பார்த்தீங்கன்னா ஒரு மினி பார் இருக்கு. ஸோ ஏதாவது கூல் ட்ரிங்க்ஸ், ட்ரிங்க்ஸ் எல்லாம் எடுத்து வந்தீங்கன்னா அதை வச்சுக்கலாம். இதுக்கு அடுத்ததான் இந்த பக்கம் வந்து ரெஸ்ட் ரூம். இந்த ரூம்ல பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பெஷாலிட்டி இருக்கு. நம்ம ஸ்டே பண்ணிக்கிற ரூம்ல வந்து பாத் டப் கிடையாது. பட் இந்த ரூம்ல பார்த்தீங்கன்னா பாத் டப் இருக்கு. ஹனிமூன் கப்புள்ஸ் ஆரம்பிக்கலாம், அந்த பாத் டப் ரொம்ப யூஸாக இருக்கும். அதுக்கடுத்து இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா வால் மவுண்ட்ல டாய்லெட் பேசன், இங்க வந்து வாஷ் பேசன் வச்சிருக்காங்க வித் மிரர். ஸோ இது எல்லா ரெசார்ட்லேயும் ரூம்ல இருக்கலாம். இதுக்கு அடுத்துதான் மெயின் பெட்ரூம். நல்லா கிங் சைஸ் பெட், 3 பேர் வந்து நல்லா நீட்டாக கொடுக்கலாம். ஸோ பெட்டும் பார்த்தீங்கன்னா நல்லா குஷன் டைப்பு நல்லாவே சூப்பராக இருக்கு. இதே மேலே பார்த்தீங்கன்னா இந்த சைடு வந்து ஏசி இருக்கு, இங்க வந்து ஃபேன் இருக்கு. இதுக்கு அடுத்ததான் பெட்டுக்கு ஆப்போசிட்லேயே பார்த்தீங்கன்னா டிவி. நமக்கு வரும்போது மேக்ஸிமம் நம்ம யூஸ் பண்ண மாட்டோம். ஸோ சில பேர் வந்து 2 நைட்ஸ் அந்த மாதிரி ஸ்டே பண்ணுறதுக்கு வந்து இங்கேயே ரூம்ல இருந்து ரெஸ்ட் எடுப்பாங்க. ஸோ அந்த மாதிரி டைம் வந்து டிவி யூஸ் பண்ணிக்கலாம். இங்கே பார்த்தீங்கன்னா 3 சேர், டீ பாய் இருக்கு. ஸோ உட்காந்துக்கிறதுக்கு, ரெஸ்ட் எடுக்கிறதுக்கு நல்லா யூஸ் பண்ணிக்கலாம். இதுக்கு அடுத்ததான் மெயினாக பால்கனி. இங்கிருந்து வியூ எப்படி இருக்குன்னு பாருங்க. மூங்கில் சேர் வந்து போட்டிருக்காங்க. இங்கேயும் டீ பாய் இருக்கு.
இங்கே உட்காந்துக்கிட்டு இந்த ஃபுல் ரெசார்ட்டோட வியூவும் நம்ம பார்த்துடலாம். ஸோ நம்ம எந்த ரூமில் இங்கே வந்து நம்ம ஸ்டே பண்ணாலுமே எல்லாமே அந்த வாட்டர் ஃபேஸ் பண்ண மாதிரி இருக்கும். ரொம்பவே சூப்பராக இருக்கும். கிளைமேட்டு காலையிலலாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்குது. ஃபுல்லுமே ஃபாகாக இருக்குது. வயநாடு பற்றி நான் சொல்லவே தேவையில்லை, உங்களுக்கு எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். இப்படி மூணார் தேக்கடி அந்த மாதிரி வயநாடு வந்து ஒரு ஹில் ஏரியா தான். ஸோ இங்கே வந்து நிறையா பிளேசஸ் இருக்குது. இங்கே வந்து மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா கிளைமேட் வந்து நம்ம நல்லா என்ஜாய் பண்ணலாம். இங்கே இருக்கிற சைட் சீயிங் பிளேசஸும் நம்ம பார்க்க போகிறோம். ஒவ்வொன்றும் இந்த வீடியோவில் வரும். ஸ்டார்டிங்கில் சொன்ன மாதிரி தான் நம்ம பேக்கேஜாக புக் பண்ணி தரோம். வெறும் ஸ்டே அந்த மாதிரி இல்லாமல் பேக்கேஜாக நீங்கள் வந்ததுலேருந்து ரிட்டர்ன் போகிற வரைக்கும் எல்லாமே பேக்கேஜாக தான் நம்ம புக் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ஸோ இந்த ரூமோட ரேட் எல்லாமே பேக்கேஜோட சேர்ந்து வரும். நான் அந்த வீடியோட டிஸ்கிரிப்ஷன்லையும் நான் வந்து கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன், வாட்ஸ்அப் நம்பர். அந்த நம்பருக்கு வந்து நீங்கள் வந்து கான்டாக்ட் பண்ணிங்கன்னா அந்த பேக்கேஜ் எவ்வளோ வரும் என்னங்கிற டீட்டெயில் வந்து நான் சொல்லிடுறேன். ஏன்னா ஒவ்வொரு சீசனுக்கும் ஒவ்வொரு ரேட் வரும். ஸோ அதனால் நீங்கள் கால் பண்ணும்போது என்ன இருக்கோ அந்த டீட்டெயில் எல்லாமே உங்களுக்கு நான் அனுப்பிச்சு கொடுத்துட்றேன். நம்ம அப்படியே போய் இந்த பில்டிங்க்கு கீழே இருக்க அந்த ஸ்பாவும் ஜிம்மு பற்றியும் நம்ம பார்த்துக்கலாம். ஓகே, வாங்க போய் பார்க்கலாம்.
இதுதான் நம்ம சொன்ன அந்த ஸ்பா. இங்கேயே வந்து மசாஜ் பண்ணுறதுக்கு பார்த்தீங்கன்னா மசாஜ் ரூம் இருக்குது. இந்த ரெசார்ட்டில் வந்து நம்ம ஸ்டே பண்ணும்போது மசாஜ் பண்ணோம் அப்படின்னாலும் நம்ம இங்கேயே பண்ணிக்கலாம். ஒவ்வொரு மசாஜுக்கும் அதுக்கு தகுந்த மாதிரி ரேட் இருக்கும். ஸோ அதை நீங்கள் வந்து பார்த்துட்டு உங்களுக்கு ஓகே அப்படின்னா நம்ம மசாஜ் பண்ணிக்கலாம். மசாஜ் பண்ணிட்டு நம்ம குளிக்கிறதுக்கு இங்கே பார்த்தீங்கன்னா ரெஸ்ட் ரூம் இருக்குது. இந்த ரெஸ்ட் ரூம் பார்த்தீங்கன்னா நார்மலாக வந்து நம்ம ஸ்டே பண்ணுற ரூமில் எப்படி இருக்குமோ அதே மாதிரி தான் வச்சுருக்காங்க. இதுக்கு அடுத்ததாக இந்த பக்கமே ஜிம் இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம இங்கே ஸ்டே பண்ணும்போது ஜிம்மில் ஒர்க் அவுட் பண்ணோம். ஏன்னா டெய்லி வந்து ஒர்க் அவுட் பண்ணிகிட்டு இருப்போம். ஸோ அது வந்து டச் விட்டு போகக்கூடாது அப்படின்னா இங்கே வந்து ஜிம் வந்து எக்யூப்மெண்ட் எல்லாம் இருக்குது. இதுக்கு அடுத்ததாக இங்கே வந்து ஸ்விம்மிங் பூல் இருக்குது, கிட்ஸ் பிளேயிங் ஏரியா இருக்குது. நம்மளும் வந்து இந்த ஷட்டில் கார்க்கு அது மாதிரி விளையாடுறதுக்கு பிளேஸ் இருக்குது. போய் அதெல்லாம் நம்ம வியூஸ் வந்து பார்த்துடலாம். நம்ம கீழே இந்த லாஸ்ட்டுக்கு வந்தோம் அப்படின்னா இங்கேயே பார்த்தீங்கன்னா கார் பார்க்கிங் ஏரியா இருக்குது. இதுக்கு அடுத்ததாக இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா கிட்ஸ் பிளேயிங் ஏரியா இருக்குது. இது கிட்ஸ் பிளேயிங் ஏரியா மட்டும் இல்லாமல் நமக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம். நல்லா நல்லா இருக்குது. ஸோ இங்கேயே பாருங்கள், இந்த மாதிரி கல்லெல்லாம் டிஃப்ரெண்ட்டாக போட்டிருக்காங்க. ஸோ நமக்கும் டைம் பாஸ் ஆகணும்ல. கிட்ஸ் எல்லாம் வந்துட்டு இது மாதிரி விளையாண்டுட்டு இருக்கும்போது நம்ம பார்த்துக்கிட்டு அப்படியே இங்கே உட்காந்துட்டு நம்ம டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம். இதுக்கு அடுத்ததாக கீழே போய் என்னெல்லாம் இருக்குது அப்படின்னு பார்க்கலாம். ஃபிஷ் ஸ்பா வந்து செட் பண்ணியிருக்காங்க. ஃபுல்லாக மீன் விட்டுருவாங்க. காலில் உள்ள விட்டு நம்ம மசாஜ், அதாவது ஸ்பான்னு சொல்லுவாங்க. மீனெல்லாம் வந்து நம்ம காலில் இருக்கிற அழுக்கெல்லாம் எடுக்கும். ஸோ இது வந்து நம்ம மூணார் போயிருக்கும்போது செங்குளம் அந்த டேமில் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஃபிஷ் ஸ்பா வந்து போட்டிருந்தோம். நம்ம சேனலை தொடர்ந்து பார்க்குறவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். பட் இது இங்கே வந்து இன்னும் ஆக்டிவாக இல்லை, ரெடி ஆயிருன்னு சொன்னாங்க. ரெடி ஆகும்போது நீங்கள் வரும்போது இருந்ததுன்னா நீங்கள் அதையும் யூஸ் பண்ணிக்கலாம். இதுக்கு அடுத்தா பார்த்தீங்கன்னா மெயினான ஏரியா ஸ்விம்மிங் பூல். நம்ம இங்கே ஃபேமிலியாக வரும்போது, அதுவும் கிட்ஸோட வரும்போதெல்லாம் ரொம்பவே ஜாலியாக நம்ம வந்து என்ஜாய் பண்ணலாம். சுற்றியும் பார்த்தீங்கன்னா எல்லாம் மரம் இருக்குது. நம்ம வந்து ஸ்விம் பண்ணுறேன்னு சொன்னோம்னா அப்போ வந்து க்ளீன் பண்ணி கொடுத்துருவோம் அப்படின்னு சொன்னாங்க. பெரியவங்களுக்கு மட்டும் இல்லாமல் சின்ன குழந்தைங்களுக்குமே பார்த்தீங்கன்னா இங்கே வந்து இருக்கும். கிட்ஸுமே வந்து ஸ்விம்மிங் பூலில் இறங்கிக்கலாம். ஸோ இங்கேயே இந்த பெட்டெல்லாம் போட்டிருக்காங்க. இதுதான் நம்ம ரூம். இங்கே இருந்துக்கிட்டு இந்த வியூவில் வந்து நம்ம பார்த்துட்டு தான் ஸ்டே பண்ணியிருக்கோம். இந்த ஸ்விம்மிங் பூல் ஏரியாவில் வந்து இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா செட்டில் காருக்கு வந்து விளையாடுற கோர்ட் இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரும் விளையாண்டுட்டு இருக்காங்க. இந்த விளையாடுற ஏரியாவிலே பார்த்தீங்கன்னா இங்கிருந்து ஒரு பாத்து வந்து போகும். இது வந்து பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கிற இந்த காஃபி தோட்டத்துக்குள்ளே வந்து போகும் அப்படின்னு சொன்னாங்க. இங்கே பாருங்கள், இது வந்து ஃபுல்லுமே காஃபி எஸ்டேட். ஸோ காஃபி மரமெல்லாம் இருக்குது. இதுக்குள்ளே நம்ம போனோம்னா நம்ம சொன்ன இந்த டேமோட கீழ் பக்கம் வந்து நம்ம போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. ஈவினிங்காக வந்து இதுக்குள்ளே ஒரு வாக் போய் அந்த டேமோட கீழ் பகுதியிலேருந்து நம்ம பார்க்கலாம். இப்போ உங்களுக்கு இன்னொரு ரெண்டு வியூ காட்டுறேன் பாருங்கள். இங்கேயே பார்த்தீங்கன்னா சிசிடிவி எல்லாம் இருக்குது. ரெசார்ட்லேயும் நிறைய இடத்த வச்சிருக்காங்க, நமக்கு சேஃப்டியும் கூட. இங்கே இருக்கிற ரூமும் நம்ம வெளியே உட்காந்துக்கிட்டே நம்மளோட டீம் மெம்பர்ஸ் எல்லாம் வந்தாலும் வெளியே விளையாண்டுக்கிட்டே அப்படியே நம்ம வேடிக்கை பார்த்துட்டு இருக்கலாம். இதில் அப்படியே கீழே போனோம்னா கீழே ரெண்டு பில்டிங்கில் வந்து இதில் ரெண்டு ரூம் இருக்குது, இந்த பில்டிங்கில் ரெண்டு ரூம் இருக்குது. ஸோ இந்த ரெண்டு ரூம் எடுக்கிறவங்களுக்கு வந்து வியூ எப்படி இருக்குன்னு பாருங்கள். நம்ம நினச்சிட்டு இருப்போம் நம்ம ஹைட்லேருந்து பால்கனி வியூவில் இருந்தால் ரொம்ப சூப்பராக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. பட் எனக்கு பிடிச்சது வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு ரூம் தான். இங்கே பாருங்கள், அங்கே நம்ம ஸ்டே பண்ணியிருக்கிறோம், அது பால்கனி வியூ. கீழே இருக்கிற ரூமுக்கு வந்து நம்ம வெளியில் வந்து சிட் அவுட் இருக்குது, அங்கே உட்காந்துக்கலாம். இங்கே பார்த்தீங்கன்னா ஃபுல் ஸ்பேஸ் இருக்குது. நம்ம ஃபேமிலியோட வந்தோம் அப்படின்னா இங்கே ஸ்டே பண்ணிட்டு இங்கே நம்ம குழந்தைங்களெல்லாம் விளையாட வச்சுக்கலாம். இங்கே நம்ம உட்காந்துக்கிட்டோம் இந்த லேக்கோட வியூ எல்லாம் பார்த்துக்கலாம். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா அதே மாதிரி தான். இங்கே பார்த்தீங்கன்னா ரெண்டு ரூம் இருக்குது. ஸோ இதுலேயும் வெளியில் சிட் அவுட் இருக்குது. அதே மாதிரி இங்கே வெளியில் உட்காந்து நம்ம வேடிக்கை பார்த்துக்கலாம். இந்த இடம் வந்து கேம்ப் ஃபயர் ஏரியா. நைட் வந்து கேம்ப் ஃபயர் பண்ணுவாங்க. மழை இருந்ததுன்னா பண்ண முடியாது, மற்ற டைம்லாம் பண்ணுவாங்க. இங்கே வர பர்சன்ஸ் பொறுத்து ரொம்ப கம்மியாக இருந்தாங்கன்னா சில நாள் இருக்காது அப்படின்னு சொன்னாங்க. நிறைய பேர் இருந்தால் கண்டிப்பாக இருக்குன்னு சொன்னாங்க. ஸோ அது வர டைமிங் பொறுத்து இருக்கும். அது நீங்கள் வரும்போது என்னென்னு கேட்டிங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி சொல்லிடுவாங்க. நைட் வந்து நம்ம கேம்ப் ஃபயர் பார்க்கலாம். இந்த இடத்த உட்காந்துக்கிட்டு இங்கே நம்ம வெளியில் வேடிக்கை பார்க்கலாம். ஸோ இதுதான் நம்ம சொன்ன அந்த டேமோட எண்ட். இங்கே பார்த்தீங்கன்னா நிறையா அந்த தாமரையெல்லாம் இருக்குது. கீழே பார்த்தீங்கன்னா தெரியும் தாமரை அல்லின்னு சொல்லிட்டு நிறைய அந்த லேக் ஃபுல்லும் அதான் இருக்குது. டேம் வந்து அந்த லாஸ்ட்டில் இருக்குது. இது வந்து ரொம்பவே ஒரு சூப்பரான வியூ இருக்கிற ஒரு ஸ்டே. கொஞ்ச நேரம் போய் ரெஸ்ட் எடுக்கலாம்.
A few moments later.
மதியம் வந்து வீடியோ எடுத்துகிட்டு சாப்பிட்டு வந்து படுத்துட்டோம். நல்ல ரெஸ்ட்டு, நல்ல தூக்கம். டைம் பார்த்தீங்கன்னா அரௌண்ட் ஒரு 5:10 ஆயிடுச்சு. ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள் என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னு. ஸ்விம்மிங் பூலில் குளிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. சன் வந்து செட் ஆக ஆரம்பிச்சிருச்சு. நம்ம இதுக்கு முன்னாடி சொல்லியிருந்தோம், சன்செட் ஆகும்போது இந்த டேம் வந்து போய் கீழே பார்க்கலான்னு. இந்த காஃபி தோட்டம் வழியாக நம்ம நடந்து போனோம்னா அங்கே போய் வந்து பார்க்கலாம், வியூ நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ரெசார்ட்டில் சொன்னாங்க. இப்போ வந்து நம்ம போய் அந்த வியூ பார்த்துட்டு வந்துடலாம். நண்பர்கள் ரெண்டு பேரும் குளிச்சுட்டு வரக்கு கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. சன்செட் ஆகிட்டு இருக்கு. இந்த ஈவினிங் டைமில் வந்து பார்க்குறதுக்கு வந்து சூப்பராக இருக்குது ரெசார்ட்டு. ஆஃப்டர்நூன் வந்து இங்கே வந்து இது வந்து விளையாண்டுட்டு இருந்தோம்ல, இந்த வழியாக தான் நம்ம வந்து போகிறோம்னு சொல்லியிருந்தோம். அப்படியே போய் நம்ம அந்த வியூ பாயிண்ட் எல்லாம் பார்த்துட்டு வந்துடுவோம். கீழே வரும்போது பார்த்தா மான் வந்து உள்ளே ஓடியாந்துச்சு. இப்போ உள்ளேயும் சவுண்டு கேட்குது, ஓடுற சவுண்டு கேட்குது. எங்கேயாவது தெரிஞ்சதுன்னா நான் வீடியோவில் காட்டுறேன். நான் கொஞ்சம் தூரமாக இதில் தான் நடந்து வந்தோம். போகிற வழியில் பார்த்தீங்கன்னா பலா மரமெல்லாம் இருக்குது. அந்த தண்ணியோட வே தெரியுது. ஸோ வே ரொம்ப சூப்பராக இருக்குது. சுற்றியுமே பார்த்தீங்கன்னா இது எல்லாமே பலா மரம் தான். இங்கே பாருங்கள், போகிற வழியிலே ஹோம் ஸ்டே இருக்குது. இதுவும் செமையாக இருக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா பால்கனி இருக்குது. இங்கேருந்து நம்ம இந்த வியூ பார்க்கலாம். அங்கே பார்த்தீங்கன்னா சின்ன சின்னதாக ஹோம் ஸ்டேலாம் நிறைய இருக்குது. பாருங்கள், இங்கே ஒன்று இருக்குது, ஆப்போசிட்டில் இங்கெல்லாம் இருக்குது. இங்கெல்லாம் யாரோ ஸ்டே பண்ணியிருக்காங்க. நம்ம வந்து இந்த வழியாக அப்படியே உள்ளே போகணும். வாவ், சன்செட் ஆகுது, நல்ல வியூ. இங்கே இந்த லேக்கில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லும் அந்த தாமரை அல்லி பூவெல்லாம் இருக்குது. இருங்க, நான் க்ளோஸ் போயிட்டு உங்களுக்கு காட்டுறேன். இங்கே பாருங்கள் எவ்வளோ தாமரை இருக்குன்னு. இது கலரே பார்த்தீங்கன்னா நல்லா வயலட் கலரில் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. இது ஃபுல்லுமே பார்த்தீங்கன்னா தாமரை தான். இங்கே பாருங்கள், இங்கே ஒரு மரத்தில் நிறையா அந்த நீர் காகமெல்லாம் வந்து கூடு கட்டியிருக்கு. நம்ம வந்து தேக்கடியில் வந்து அந்த போட்டிங் போகும்போது வந்து பார்த்துருப்போம், நிறையா இந்த மாதிரி பட்டு போன மரமெல்லாம் இருக்கும். அதில் வந்து பறவைகளெல்லாம் கூடு கட்டியிருக்கும். அது ஒவ்வொரு மரத்துலையும் ஒரு 4-5 அந்த மாதிரி இருக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா நிறையா இருக்குது, ஒரு 10-15க்கு மேலே நிறையா இருக்குது. இந்த இடத்துல சன்செட் ஆகுது, உங்களுக்கு அப்படியே தெரியும்னு நினைக்கிறேன். அங்கே தான் வந்து டேம் இருக்குது. இது காரப்புழா டேம், அதோட எண்டிங் ஆப்போசிட் சைடு தான் இது. நாளைக்கு நம்ம சைட் சீயிங் பார்க்க போகும்போது அந்த டேமெல்லாம் போய் பார்க்க போகிறோம். அப்போ க்ளோஸில் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நான் காட்டுறேன். அப்படியே கொஞ்ச நேரம் நின்று வீடியோ எடுத்துகிட்டு போயிடலான்னு தான் வந்தோம். ஆனால் பிளேஸ் வந்து பார்க்கும்போது கொஞ்ச நேரம் உட்காந்து டைம் ஸ்பெண்ட் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு உட்காந்துட்டோம். மூர்த்திகிட்ட வந்து கேட்போம், இந்த பிளேஸ் எப்படி இருக்குது, இந்த ரெசார்ட் எப்படி இருக்குன்னு அவர்கிட்ட உட்காந்துருக்கும் போதே கேட்டுருவோம்.
இந்த லொக்கேஷன் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் முன்னாடியே வந்திருக்கணும் போல். கொஞ்சம் கொஞ்சமாக ரொம்ப க்ளவுட் கொஞ்சம் வந்துட்டு இருக்கிறதுனால வியூவும் நமக்கு கொஞ்சம் கொஞ்சமாக மறையுது. கொஞ்சம் முன்னாடியே வந்தால் இன்னும் சூப்பராக என்ஜாய் பண்ணியிருக்கலாம். ஒன்றும் ரொம்ப அதிக நேரம் இல்லை, 5 மினிட்ஸ் தான் வாக்கு.
வந்துடலாம்.
ஸோ இங்கே சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கு.
ஸ்டே எப்படி இருக்குது ரெசார்ட்டில்?
ஸ்டேலாம் செம்ம.
நமக்கு அப்படியே ஸ்விம்மிங் பூல் வியூ இருக்குது, எல்லாமே இருக்குது. ப்ளே பண்ணலாம், நம்ம கேம் விளாட்றதுக்கு எல்லாமே, ஜிம்மு எல்லாமே இருக்குது. ஒரு நல்ல ட்ரிப்பு.
நீங்களும் வரும்போது எங்களை மாதிரியே என்ஜாய் பண்ணுங்கள். நம்ம ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான் நம்ம வந்து கேர்மை ட்ராவல் கம்பெனி மூலிமா தான் வந்து நிறைய புக் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். நிறைய பேக்கேஜஸ் பண்ணிகிட்ருக்கோம். மூணார், தேக்கடி, ஆலப்புழா, வாகமன், முன்ரோ ஐலாண்ட், வர்கலா, கோவளம் சொல்லிட்டு நிறைய பேக்கேஜஸ் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ வயநாடு வந்து பண்ணாமலே இருந்தோம். இனிமேல் வயநாடும் நிறைய வீடியோஸ் வரும். நம்ம நிறைய பேக்கேஜஸாக பண்ணிகிட்ருக்கோம். So stay, sightseeing, honeymoon trip, family trip இதெல்லாம் வந்து பேக்கேஜாக பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ஸோ நீங்களும் வந்து ஸ்டே பண்ணி இதெல்லாம் என்ஜாய் பண்ணோம் அப்படின்னா வீடியோலையும் வீடியோ கீழேயும் வந்து நான் நம்பர் கொடுக்குறேன், கான்டாக்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நல்ல ட்ரிப்பாக உங்களுக்கு நாங்கள் அரேஞ்ச் பண்ணி தரோம். கொஞ்ச நேரம் அப்படியே வியூஸ் பார்த்துட்டு நம்ம ரெசார்ட் கிளம்புவோம். Okay,
A few minutes later.
Time பார்த்தீங்கன்னா 6:40 ஆயிடுச்சு. ரொம்ப நேரம் இந்த இடத்த உட்காந்துட்டோம். உண்மையாலுமே இங்கே உட்காந்துருக்கிறதுக்கு வந்து அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்குது. நீங்கள் பின்னாடி உங்களுக்கு வியூ தெரியும்னு நினைக்கிறேன். நல்லா இருட்டிடுச்சு. இந்த வீடியோ வந்து இந்த ஃபஸ்ட்டு பார்ட்டோட வந்து முடிச்சுக்கலாம். செகண்ட் பார்ட்டில் வந்து நம்ம இப்போ ரெசார்ட் போயிட்டு கேம்ப் ஃபயர், நைட்டு டின்னரு, மறுபடியும் காலையில் எழுந்து பூல் வியூவில் இருக்கிற ரூம் வந்து நான் வியூ கட்டல, அந்த வியூ வந்து நான் காமிச்சிடுறேன். அதை முடிச்சுட்டு இங்கே ரெசார்ட்டில் ஸ்டே பண்ணும்போது இங்கே இருக்கிற சைட் சீங்கெல்லாம் என்ன பார்க்கலாம் அப்படிங்கிறது நாளைக்கு போய் பார்க்க போகிறோம். ஸோ அது வந்து நம்ம செகண்ட் பார்ட்டில் பார்க்கலாம். இந்த வீடியோ பார்த்தீங்க உங்களுக்கு வந்து வயநாடு பேக்கேஜ் புக் பண்ணோம்னா வீடியோ நம்பர் கொடுத்துருக்கேன், அந்த நம்பர் வந்து கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு ஃபுல் டீட்டெயில்ஸ் நான் சொல்கிறேன். இதோட தொடர்ச்சியாக கேம்ப் ஃபயர்லேருந்து அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Okay, bye.